பூரண மதுவிலக்கு சாத்தியம் நினைக்கிறீங்களா? இல்ல கள்ளுக்கடைகளை திறக்கலாம்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
நிறைய கோரிக்கைகள்
உங்களோட கருத்து?
பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை அரசு செய்ய வேண்டும்.
சசிகலா அவர்கள் வந்து தொண்டர்களை இப்ப சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களும் அவங்களும் சேர்ந்து வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
90% தொண்டர்களை நாங்கள்
ஏற்கனவே நான் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சந்திக்கிறார்கள். அவருடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று
90% தொண்டர்கள் வந்து
சசிகலா அம்மையார்களே சொல்லியிருக்காங்க, 90% இந்த தொண்டர்கள் எல்லாம் நான் இணைச்சிட்டோம்.
அதிமுக
நான் வரவேற்கிறேன்.
மூன்று கிரிமினல் சட்டம் கொண்டு வந்து வேற்று மொழியில இருக்கு, தமிழ் அதாவது ஆங்கிலத்துல இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சமஸ்கிருதம்.
ஹிந்தியும் சமஸ்கிருதமும் கலந்துருக்கு அப்படின்னு.
அது ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், ஒருபோதும் அதிமுக உண்மையா இருந்தது கிடையாது. அதிமுக பற்றி கவலைப்படாத ஒரே தலைவர் ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
நேற்று நீண்ட நீண்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா கட்சி நலன் கருதி அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில் கட்சியை இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு
சார், தலைமை மாற்றப்படணும்.
யாரு?
எடப்பாடி பழனிசாமி. அதாவது
எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க செய்து அவர் யார்? அவர் யார் சொல்லுங்க.
கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்கு
கட்சிகள பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்ல, சிவில் சூட்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்?
சார், விக்கிரவாண்டி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல
இடைத்தேர்தல்.
இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்?
அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இரட்டை இலை சின்னம் போல மாம்பழம், இரட்டை இலை சின்னம் போல வந்து மாம்பழமா இருக்கு.
இல்ல, இரு இலை சின்னம் வந்து அங்க தேர்தலில் போட்டியிடல. அதனால் இரு இலை சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்கே போட்டியிடுகிறது என்பதை நான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடக்கப் போகிறது.
சார், அதிமுக தலைமை மாற்றப்படணும்னு சொல்லியிருக்கீங்க.
அதிமுக
அது யார் தலைமை வைக்கணும்னு நினைக்கிறீங்க? அதிமுகவுல வந்து தலைமை சரியில்லை, மாற்றப்படணும்னு சொல்லியிருக்கீங்க.
இந்த இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் மாற்றினார். அம்மா அவர்கள் மாபெரும் இயக்கமாக மாற்றினார். உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை ஏற்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து.